அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வலசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் DNA கோச்சாரம் அப்படிங்கிற தலைப்பில் சில டிப்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்முடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கோச்சார கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் போகுதோ அதை பொறுத்து நமக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ராகு பகவான் இருக்காருன்னா, ராகு பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது ரேவதி வந்து செவ்வாயுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம். அப்போ ராகு ரேவதியில் போகும்போது செவ்வாயின் வழியாக தான் அது பலனை கொடுப்பார். அப்படி பார்த்தோம்னா தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் எந்த பாவத்தில் இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி பலன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ராகு வந்து ரேவதியில் போயிட்டுருக்கார். இப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும்னா, சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் வந்து 4 9 கூடியவர். அப்போ 4ஆம் பாவம் 9ஆம் பாவம் சம்பந்தமான விஷயங்கள் சிம்ம லக்னக்காரங்களுக்கு இப்போ பர்டிகுலராக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவோ அப்பாவுக்கோ ஏதாவது உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படும். ஏன்னா ராகு எந்த நட்சத்திரத்தில் போகிறாரோ அதனுடைய கர்மபதிவு பெற்ற கிரகத்தோட உயிர் காரகத்துவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகளை கொடுப்பார். அப்போ ராகு ரேவதியில் போகிறனால DNA படி பார்த்தோம்னா அம்மா அப்பாவுக்கு உடல் உபாதைகள் வரும். வீடு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இப்படி நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம கிளாஸில் படிக்க போகிறோம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடக்க போகுது. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.